இயற்கை எழில் கொஞ்சும் கிராமம். பசுமையான வயல்வழிகள் சூழ்ந்த அழகிய கிராமம். தென்னந்தோப்புகள், வரப்புகள், கூரை வீடுகள், முழுமையாக விவசாயத்தை நம்பியிருக்கும் கிராமம்.
காலை நேரம். சிதம்பரம் தோளில் மண்வெட்டியுடன் வீட்டின் வெளியே இருந்து தன் மனைவியை நேரமாகிறது என்று கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறான்.
எங்க கண்ணனுக்கு பள்ளிக்கூடத்துல புதிய சீருடை வாங்கணும்னு வாத்தியார் சொல்லிட்டாரு. இந்த வருஷம் விளைச்சல் வேற கம்மி. என்ன செய்ய போறோம்?
என்ன பண்ண, இந்த வருஷம் மழையும் சரியில்ல. போன வருஷம் பண்ணையார்கிட்ட பத்திரத அடமானம் வச்சு வாங்கின கடனை இன்னும் அடைக்கவே இல்ல. வட்டி வேற ஏறிட்டே போகுது.
நமக்கு இருக்கிற ஒரே கதி அந்த அம்பாள் தான். அவகிட்ட குறைய சொல்லிட்டு போனா ஏதோ மனசுல ஒரு தைரியம் வருது.
இப்படி பேசிக்கொண்டே அம்மன் கோவிலை நோக்கி நடக்கின்றனர்.
அம்மன் கோவில் முன் இருவரும் கைகூப்பி அம்மனை மனமுருகி வேண்டுகின்றனர்.
அம்மா தாயே, நீதான் எங்களுக்கு துணையாக இருக்கணும். உன்னை விட்டா யாரு தாயி எங்களுக்கு இருக்காங்க?
அம்மா, இந்த வருஷம் விளைச்சல் எதிர்பார்க்கிற லாபம் கொடுக்கணும். அதற்கு நீதான் தாயே அருள் புரியணும்.
பண்ணையார் அவரது நிலத்தில் நின்று கொண்டு வேலை செய்யும் விவசாயியை மிரட்டி வேகமாக வேலை செய்ய சொல்லுகிறார்.
என்னடா மாடசாமி, சோம்பேறி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்க. வேகமா வேலாகணும், இல்லனா ஜாட்டை எடுக்க வேண்டியிருக்கும்.
இப்படி பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது பண்ணையாரின் மகன் பட்டணத்திலிருந்து வருகிறான். பண்ணையார் சந்தோஷத்தில் மகனை பார்த்து வரவேற்கிறார்.
மகனே, என் சிங்கக்குட்டி, எத்தனை வருஷம் ஆச்சுடா உன்னை பார்த்து.
மகனே, நீ வந்த சந்தோஷத்துல எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலடா.
அப்பா, நான் படிப்ப முடிச்சிட்டேன். நான் நம்ம கிராமத்துல தொழிற்சாலை கட்டணும். அதுக்கு எனக்கு நல்லா பெரிய இடம் வேணும்.
அதுக்கு என்ன, நம்ம மாங்காய் தோப்பு இருக்கே, அங்க எவ்ளோ பெருசு வேணும்னாலும் கட்டிடா மகனே.
அது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கு. எனக்கு ஊருக்குள்ளேயே வேணும்.
சரி, கவலைப்படாத மகனே, அத நான் பாத்துக்கறேன். முதல்ல நீ வீட்டுக்கு வா, போகலாம். உங்க அம்மா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொல்றேன்.
இரவு நேரம். பண்ணையார் மற்றும் கணக்குப்புள்ள, காவலாளி கபாலி இவங்க 3 பேரும் ஒன்றாக கூடி பேசிக் கொண்டிருக்கின்றனர்.
பைய வேற தொழிற்சாலை கட்டணும்னு சொல்லுறான். நல்ல விஷயம்தான். இடத்துக்கு என்ன பண்ணுறது தெரியலையே.
கணக்கு, இந்த கிராமத்துக்காரனுங்க பத்திரம் எல்லாம் பத்திரமா இருக்குல்ல?
ஐயா, எல்லாம் பத்திரமா இருக்குங்க. நீங்க சொன்ன மாதிரி பீரோல வச்சு பூட்டி வச்சிருக்கேன்.
கபாலி, நாளைக்கு நான் சொல்ற மாதிரி கிராமத்துல எல்லாரும் ஒண்ணு கூடுற இடமா பார்த்து தண்டோரா போட ஏற்பாடு பண்ணு.
தண்டோரா போடுறத பத்தி காவலாளி கபாலி கிட்ட சொல்லுறாரு பண்ணையார்.
இதனால ஊர் மக்களுக்கு சொல்றது என்னன்னா, பண்ணையார்கிட்ட பத்திரத்தை அடமானம் வச்சு பணம் வாங்குனவங்க எல்லோரையும் பண்ணையார் அவரோட வீட்டுக்கு நாளைக்கு வரவேண்டும் என்று சொல்லியிருக்காரு.
மீறினால் விளைவு பயங்கரமாயிருக்கும்னு சொல்லி அனுப்பியிருக்காரு.
தண்டோரா போட்டுவிட்டு போனதிலிருந்து கிராம மக்கள் அனைவரும் அச்சத்தில் ஒருவரோட ஒருவர் பேசிக்கொண்டு இருக்கின்றனர்.
சரி மரகதம், எல்லாரையும் பண்ணையார் கூப்பிட்டிருக்காரு, போயிட்டு வரேன். கண்ணன் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தா சொல்லு, அப்பா வெளியே போயிருக்கேன்னு.
என்னங்க, எதுக்கு பண்ணையார் அவசரமா தண்டோரா போட்டு எல்லாரையும் வர சொல்லியிருக்காரு? எனக்கு பயமா இருக்குங்க, என்ன சொல்ல போறாரோன்னு. அவர் எது பேசினாலும் நீங்க பொறுமையா பேசுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் அம்மன் கோவிலில் அம்மனை மனதார வணங்கிவிட்டு பண்ணையார் வீட்டுக்கு நடக்கிறார்.
இங்க பாருங்கய்யா, இங்க உங்களை எதுக்கு வர வச்சிருக்கோம்னா, பண்ணையாருக்கு பண தேவை இருக்கு. அதனால நீங்க பத்திரத்தை அடகு வச்சு வாங்கின பணத்தை இன்னும் 2 நாள்ல வட்டியும் அசலும் திருப்பி தரணும். அப்படி நீங்க வட்டியும் அசலும் திருப்பி தரலன்னா உங்க பத்திரத்தை பண்ணையாருக்கே எழுதி கொடுக்கணும்.
திருப்பி தராம ஏமாத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஒருத்தருக்கும் 50 சவுக்கடி கிடைக்கும். எப்படி வசதி? யோசிச்சு முடிவெடுங்க.
காவலாளி மற்றும் கணக்குப்பிள்ளை இப்படி சொன்னதும் என்ன செய்வது என்று புரியாமல் நிற்கின்றனர்.
ஐயா, நாங்க எப்படி ஐயா 2 நாள்ல வட்டி அசல் திருப்பி கொடுக்க முடியும்? கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
அதெல்லாம் முடியாது. நான் முடிவு பண்ணது பண்ணுனதுதான். பணம் கொடுக்க முடியலன்னா நிலத்தை என் பேருக்கு எழுதி கொடுத்துட்டு போங்க.
ஐயா, அந்த ஜான் எடுத்த வச்சுதான் ஐயா எங்க வயித்த கழுவிட்டு இருக்கோம். அதையும் உங்களுக்கு கொடுத்துட்டா எங்க வாழ்வாதாரம் என்னங்க ஐயா ஆவறது? கொஞ்ச கால அவகாசம் கொடுங்க ஐயா.
சும்மா வளவலன்னு பேசிட்டு இருக்காம போய் பணம் கொடுக்க வழிய பாருங்க, இடத்த காலி பண்ணுங்க.
இப்போ சந்தோஷமா சிதம்பரம்? எல்லாம் அம்மன் பாத்துக்குவா அப்படின்னு சொல்லி முட்டாள்தனமா நம்பிட்டு இருந்த நீ நம்புனது இல்லாம எங்களையும் முட்டாளாக்கியிருக்க.
நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் உன் மேல வச்ச அன்புக்கும் பாசத்துக்கும் நீ காட்டுற நன்றி கடன் இதுதானா? இதுக்கு மேல என் குடும்பத்தை எப்படி நான் காப்பாத்த போறேன்னு எனக்கு தெரியல. என்னமோ போமா.
சிதம்பரம் இப்படி தன் கஷ்டத்தை அம்மன் கோவிலில் சொல்லிக் கொண்டு இருக்கிறார். இரவு ஆகிவிடுகிறது. மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இரவு நேரம் ஆகிவிடுகிறது. மழை விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது. மரகதம் தன் மகனுடன் வீட்டில் சிதம்பரத்தின் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறாள்.
இன்னும் இவரை வேற காணாலேயே. இவ்ளோ நேரம் வெளியே இருக்க மாட்டாரு. மழை வேற விடாம பேஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அம்மா மகமாயி, எந்த பிரச்சனையும் இல்லாம இவர் சீக்கிரமா வீட்டுக்கு வரணும்.
மரகதம் இப்படி தனக்குள்ளே பேசிக்கொண்டே இருக்க சிதம்பரம் வீட்டுக்கு மழையில் நனைந்தவாறு வந்து நிற்கிறான்.
யோ கணக்கே, பத்திரங்களை எல்லாம் பத்திரமா அந்த மேஜை மேல வச்சுட்டு நாளைக்கு காலையில வேலையோட வா. மழை வேற விடாம பெய்யுது, கொடை இருக்கு பாரியா வெளியே, எடுத்துட்டு போ.
பண்ணையார் அப்படி சொன்னதும் நேரத்தோடு கணக்கு பிள்ளையும் கிளம்பி விடுகிறார்.
பண்ணையார் படுக்க சென்ற சிறிது நேரத்திலேயே பண்ணையார் மகன் அலறல் சத்தம் கேட்டு பண்ணையாரும் அவரது மனைவியும் மகனின் அறையை நோக்கி செல்கின்றனர். அங்கே ஒரு பாம்பு பண்ணையாரின் மகனை கடித்துவிட்டு வீட்டின் ஜன்னல் வழியாக சென்றதை பார்த்து பயந்து வைத்தியரை கூப்பிட்டு வரச் சொல்லுகிறார் பண்ணையார். பண்ணையார் மகனை கடித்த பாம்பு நேராக அம்மன் கோவிலுள்ளே சென்று விடுகிறது.
ஐயா, இப்போ என் பிள்ளைக்கு எப்படி இருக்கு? பயப்படுற மாதிரி எதுவும் இல்லையே, சொல்லுங்க ஐயா.
இன்னும் கொஞ்ச நேரம் தாமதிச்சிருந்தா உங்க மகனை நீங்க உயிரோட பார்த்திருக்க முடியாது. இது நிச்சயமாக தெய்வ குத்தம்தான். அந்த அம்மன் கோபத்துக்கு ஆளாயிட்டீங்க.
அதன் பிறகு பூசாரியிடம் பண்ணையார் நடந்ததை சொல்கிறார். தன் தவறை உணர்கிறார் பண்ணையார்.
நீங்கள் செய்த தவறை உணர்ந்ததே பெரியது. நாளை காலை அம்மனுக்கு பூஜை செய்து அம்மனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு நீங்கள் கிராம மக்களிடம் வாங்கிய பத்திரத்தை திருப்பிக் கொடுத்து விடுங்கள். அந்த அம்பாள் உங்களுக்கு பரிபூரண மன்னிப்பு தருவாள்.
பூசாரி சொன்னது போல் அம்மனுக்கு பூஜை செய்து வழிபடுகின்றனர் பண்ணையாரும் அவரது மனைவியும்.
பூஜை முடிந்ததும் பண்ணையார் மறுபடி தண்டோரா போட்டு அனைவரையும் தன் வீட்டிற்கு வரவழைத்து எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்டுவிட்டு அவரவர் பத்திரங்களை அவர்களிடமே ஒப்படைத்து விடுகிறார்.
பூசாரி அம்மனுக்கு சேவை செய்யும் நேரம் போக மீதி நேரத்தில் அந்த கிராம மக்களுக்கு வைத்தியமும் பார்ப்பது குறிப்பிடத்தக்கது.
கிராம மக்கள் அனைவரும் பழையபடி சந்தோஷமாக விவசாயம் செய்கின்றனர்.
நான் மறுபடி என்னோட நிலத்துல விவசாயம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. எல்லாம் அந்த அம்பாளோட மகிமைதான். சரி, நீங்க இவ்ளோ நேரம் இந்த வீடியோவை பாத்தீங்களே, கதை எப்படி இருந்துச்சு? கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். சரி, மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.